அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஜம்முன்னு கிராமத்து ஸ்டைலில் கூழ் பிகினர்ஸ் கூட பண்ணுற மாதிரி ஈஸி மெத்தட் எப்படின்னு பார்க்கலாமா? அடுப்பான் பண்ணி பாத்திரத்தை வச்சு 5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி கொதி வந்ததும் 1 கப் நொய்யை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. நொய் பாதி வேகணும். தனியாக ஒரு பாத்திரத்தில் கேழ்வரகு மாவு, இது ராகி மாவுன்னு சொல்லுவாங்க. அரை கப் மாவுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கையை வச்சு கரைச்சி மூடி போட்டு மூடி புளிக்க வச்சிடணும். இது குறைஞ்சபட்சமாக 4 மணி நேரமாவது புளிச்சிருக்கணும். அரிசி பாதி வெந்ததும் இந்த புளிச்ச மாவை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மாவை ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. கை வச்சு பார்த்தா ஒட்டாத அளவுக்கு வரணும். அப்படி இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்த நாள் கூழ் கரைக்கிறதுக்கு கொஞ்சம் தயிர் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கூழை நல்லா கரைச்சிக்கலாம். சைட் டிஷ்க்கு பச்சை மாங்காயை குட்டி குட்டியாக வெட்டி தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, உளுந்து போட்டு மாங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து 2 நிமிஷம் வதக்குனா மாங்காய் ஊறுகாய் ரெடி. கூழுக்கு என்னென்ன சைட் டிஷ் ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு மோர் மிளகா வச்சு கூழ் குடிக்கிறதே ஒரு தனி சுகம். பச்சை வேர்க்கடலையை கூழு மேலே தூவி குடிச்சா அமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன்.